வீட்டில் தீபம் ஏற்றுவது என்பது ஒரு நல்ல சகுனம். தினமும் காலையும் மாலையும் தீபம் ஏற்றி கடவுளை வழிபடுவதால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். கோவில்களில் இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது இன்றளவிலும் மரபு. தீபம் என்பது இருளை விளக்கக்கூடியது. வீட்டிலே தீபம் ஏற்றுவதால் அமைதியும் செல்வமும் கிடைக்கும். அப்படி வீட்டில் தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டியது எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோம் என்பதைத்தான். நீங்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கிறது. நெய் தீபம். சுத்தமான பசுநெய்யால் வீட்டில் தீபம் ஏற்றுவது எல்லா வளங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். இன்று கடைகளில் கிடைக்கும் கலப்பட நெய் இல்லாமல் பால் வணிகம் செய்பவரிடம் கேட்டு வாங்கிய சுத்தமான நெய்யில் தீபமிடுவது சிறப்பு. நெய் தீபம் ஏற்றுவதால் ஏழ்மை ஒழியும். மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்வாள். அடுத்து இழுப்பு எண் இழுப்பை எண்ணெய் தீபம். இந்த எண்ணெயில் தீபம் ஏற்றி வைப்பதால் நெகட்டிவ் எனர்ஜி நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். மகிழ்ச்சி, அமைதி, செல்வம் போன்றவையும் வந்து சேரும். சித்தர்கள் இந்த எண்ணெயை மிகவும் புனிதமாக கருதினார்கள். சித்த மருத்துவத்தில் இழுப்பை எண்ணெய் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பதால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஆரோக்கியம், செல்வ வளம் தரும். இது தூய்மையையும் பனித புனிதத்தையும் தரக்கூடியது. எள்ளெண்ணெய் என்பது வேறு எதுவும் இல்லை, நல்லெண்ணெய் தான். எள் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது வீட்டில் உள்ள தோஷம், தீய சக்தி இவற்றையெல்லாம் நீக்கிவிடும். பைரவருக்கு எள்ளெண்ணெய் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். நீண்ட காலமாக இருக்கும் தடைகள், பிரச்சனைகளை எள்ளெண்ணெய் தீபம் நீக்கும். வேப்பெண்ணெய் தீபத்தை வீட்டில் ஏற்றி வைப்பது செல்வத்தை பெருக்கும். எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனை நீங்க பைரவரை பௌர்ணமி அல்லது கிருஷ்ணாஷ்டமி என்ற என்று அன்று எட்டு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாமம் அர்ச்சனை சொல்லி வழிபடும்போது எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் வீட்டில் வேப்பெண்ணெய் விளக்கை ஏற்றி வைப்பது கொசுக்களை விரட்டுவதற்கு உதவும். இன்னும் சிறப்பு, இந்த ஐந்து எண்ணெயும் சேர்த்து பஞ்சதீப விளக்கேற்றுவதால் அனைத்து தடைகளும் நீங்கி எண்ணற்ற பலன்களை கொடுக்கும். தேங்காய் எண்ணெயில் கணபதிக்கு விளக்கேற்றுவது மிகவும் விசேஷம். இதனால் வீட்டில் மகிழ்ச்சி கூடும், தடைகள் நீங்கும். இந்த ஐந்து எண்ணெய்களின் முக்கியத்துவம் அறிந்து அதை சரியான முறையில் கலந்து வீட்டில் பயன்படுத்தி வந்தால் மகிழ்ச்சி, புகழ், செல்வச் செழிப்பு, ஆரோக்கியம் ஆகியவற்றை தரும். இன்னும் கடுகெண்ணெயில் தீபம் ஏற்றுவது சனீஸ்வரனால் ஏற்படும் இன்னல்கள், தோஷங்களை நீக்கும். கடுகெண்ணெயில் விளக்கேற்றினால் காற்றை சுத்தப்படுத்தி மாசுவை நீக்கும். தீபாவளி பண்டிகை நாட்களில் கடுகெண்ணெய் வைத்தே விளக்கேற்றுவர் என்பது குறிப்பிடத்தக்கது.